உங்களுக்கு எந்த விஷயமுமே சரியாக நடக்கலையா, மனசு ரொம்ப கவலையாக இருக்கா, ரொம்ப சங்கடமாக இருக்கா அப்படின்னா நீங்கள் போக வேண்டிய ஒரு கோவில் இந்த கோவில் தாங்க. இந்த கோவிலில் முருகர் ஆண்டுகிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். முருகரோட பாதம் பட்ட கோவில் ரெண்டு தான் இருக்கான். அதில் ஒன்று வள்ளிமலையிலையும் இன்னொன்று இந்த ஊர்லேயும் தான் இருக்கான். அந்த ஊரை தான் இப்போ நாம பார்க்க போகிறோம். வாங்க இந்த ஊரை பற்றியும் இங்கே உள்ள முருகரை பற்றியும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். இந்த ஊர் என்ன ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிடைக்கழி அப்படின்றது தான் இந்த ஊரோட பேர். ரொம்ப அழகான ஊர் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா அழகரே இங்கே தான் ஆட்சி பண்ணுறார். நான் அழகர்னு சொல்கிறது முருகப்பெருமானை. முருகப்பெருமான் இங்கே ஆட்சி பண்ணுறார். அவ்வளோ அழகாக இருப்பார் இங்கே உள்ள முருகர். இவரை பற்றி நிறைய விஷயங்களும் இங்கே குறிப்பிடப்படுது. அது கூடவே இங்கே இவர் அழகான கோலத்தில் தந்தையான சிவபெருமான் கூடவே இருக்கிறது ரொம்பவுமே அழகான விஷயம். முருகருக்கு பாவெல்லாம் போனதுனால இந்த ஊருக்கு விடைக்கழி அப்படின்னு சொல்கிறாங்க. அடைமொழியில் திருவை முதன்மையாக வச்சு திருவிடைக்கழி அப்படின்னு இப்போ வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க. ரொம்பவுமே அழகான ஊர். முருகருக்கு என்ன பாவம் அப்படின்னு தெரிஞ்சிட்டா தானே ஊரை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். வாங்க முருகரோட பாவத்தை பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், சூரனை சம்காரம் பண்ணது முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் சூரனை சம்காரம் பண்ணதுக்கப்புறம் முருகன் வந்து ரெண்டாவது மகன், அதாவது சூரனோட ரெண்டாவது மகனையும் சம்காரம் பண்ண போயிருக்காரு. அப்படி போகும்போது தன்னோட தந்தை இறந்ததுனால பித்ரு கடனை செய்யணும் அப்படின்றதுனால சிவபெருமான கடலுக்குள்ளார போய் தியானத்தில் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாராம் அந்த ரெண்டாவது பையன். அந்த ரெண்டாவது பையனோட பேர் இரணியாசுரன். இப்போ இரணியாசுரன் பித்ரு கடனை முடிக்கிறதுக்காக போகிற பாதியிலே விட்டுட்டு தரங்கம்பாடின்ற இடத்துல கடலுக்குள்ளார போய் பித்ரு கடனை செய்ய போறாரு. முருகப்பெருமான் இரணியாசுரனையும் வதைக்கணும் அப்படின்ற காரணத்தினால சக்தி கிட்டே இருந்து சக்திகளை எல்லாம் பெற்றுட்டு கடலுக்குள்ளார போய் அவரை வதைச்சிடுறாரு. இதனால தான் முருகப்பெருமானுக்கு பாவம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இதுல தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அந்த இரணியாசுரன் யாரு அப்படின்னா சிவபெருமானோட மிகப்பெரிய பக்தன். சிவன் சொத்து கொலநாசம் இந்த இடத்துல அது கண்டிப்பாக இருக்கும். அது யார் சிவன் சொத்தை எடுத்தாலுமே சிவனுக்கு கோபம் வரும். சிவனோட சொத்தா சிவன் சொல்றது அவரோட பக்தர்களை தான். இரணியாசுரனை அவர் கொன்னதுனால முருகப்பெருமானுக்கு அந்த பாவமெல்லாம் வந்துடுது. அதனால அங்கிருந்து முருகப்பெருமான் இங்க வந்து திருவிடைக்கழியில வந்து சிவபெருமானை பூஜிக்கிறார். அந்த பூஜையில மனம் குளிர்ந்த சிவபெருமான் பாவத்தெல்லாம் போக்குறார். பாவத்தெல்லாம் போக்குனதோட அவர் இருக்கிற அதே இடத்துல தன்னோட மகனான சுப்பிரமணியனுக்கும் ஒரு இடத்த கொடுத்து பின்னாடி போய் அமர்ந்துடுறாரு. அவ்வளோ அழகான காட்சியை இந்த கோவிலோட கருவறையில நீங்க பார்க்கலாம். ரொம்பவுமே அழகான காட்சிங்க. இந்த கோவிலில் 7 நிலை கோபுரங்கள் இருக்கும். இந்த கோவிலில் மட்டுமே 16 விநாயகர்கள் இருப்பாங்க. எப்பயுமே கொடிமரத்துக்கு கீழே விநாயகரை நம்ம பார்க்கலாம். எல்லா கோவிலுமே பார்க்குறது வழக்கமான விஷயம்தான். ஆனால் இங்கே கொடிமரத்துக்கு கீழே முருகப்பெருமானும் இருப்பார். ரொம்ப அழகான கோவில். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னா முருகப்பெருமானோட வாகனமான மயிலில் இந்த கோவிலில் அவர் இருக்கிறத விட முருகப்பெருமானுக்கு வாகனமாக யானை இருக்கும். அது இந்த கோவிலில் ரொம்பவுமே அதிசயமாக பார்க்கப்படுது.
முழுக்க முழுக்க எல்லா சிவன் கோவிலும் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த கோவில் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் முருகர் ஆள்றாரு அப்படின்றதுக்கு அடையாளமாக எல்லாரோட கையிலையும் வேல் இருக்கும். அவ்வளோ அழகாக இந்த கோவிலில் அதை தத்ரூபமாக சொல்லியிருப்பாங்க. அங்கங்கே பழங்காலத்து கல்வெட்டுக்கள் நிறையாவும் ரொம்பவுமே அழகான 7 நிலை கோபுரங்களையும் கொண்டுள்ளது தான் இந்த கோவில். ரொம்பவுமே பழமையான கோவிலாக இந்த கோவில் இப்பயும் சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் தான் சிவபெருமான பூஜை பண்ணாரு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த இடம் எதுன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த குராவடி மரம் தான். அந்த மரத்துக்கு கீழே உள்ள லிங்கத்தை தான் சிவபெருமானா வச்சு பூஜை பண்ணியிருக்காரு முருகப்பெருமான். அதே இடத்த இப்போவும் நீங்கள் பார்க்கலாம். இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இடத்துல தான் முருகனோட கால் பட்டதா இப்போ வரைக்கும் சொல்லுவாங்க. அருணகிரிநாதரும் அதை திருப்புகழில் சொல்லியிருப்பாரு. ரொம்பவுமே அழகான இடங்க. இங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ரொம்ப அமைதியாக அதுக்கு பக்கத்திலே உள்ள போட்டிருக்க ஒரு இடத்துல ஒன்று எழுதியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, குராவடி குமரன் கூறவே வருவான் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த வசனம் படிக்கும் போதே பாசிட்டிவாக இருக்கும். இங்கேருந்து நீங்கள் வரும்போது கண்டிப்பாக பாசிட்டிவாக வருவீங்க. எவ்வளோ நெகட்டிவாக போனாலுமே இந்த கோவில் உங்களுக்கு ஒரு விடையோடு தான் இருக்கும். அவ்வளோ அழகான கோவில். இப்போ நீங்கள் பார்த்தது அருணகிரிநாதர் அவருக்காக, அதாவது முருகப்பெருமானுக்காக எழுதி முருகப்பெருமான் இங்கே நடந்தாரு, இவங்க அவரோட பாதம் பட்டிருக்கு அப்படின்றத குறிப்பிடுற ஒரு திருப்புகழோட பதிகம் தான். இந்த கோவிலில் நவகிரக சன்னதி கிடையாது. அதனால இங்கே நவகிரகங்களுக்கும் அதிபதியாக முருகப்பெருமான் தான் விளங்குறாரு. அது கூடவே அவர் நவகிரக தோஷத்தையும் இங்கே நீக்கிறதா இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க. முருகப்பெருமான் வணங்கின அதே லிங்க பகவானை இங்கே உள்ள ராகுவும் வந்து வணங்கியிருக்காருங்க. அதனால இங்கே ராகுவால் நடக்கிற பிரச்சனை எதா இருந்தாலும் இங்கே உள்ள முருகர் தீர்த்து வைப்பார். இங்கே உள்ள முருகரை பார்க்கறதுக்காக சிதம்பரத்துலேருந்து நடந்து நடைப்பயணமாக ஒரு குரூப் வருவாங்களாம். அது வருஷம் வருஷம் புரட்டாசியில் முதல் வெள்ளிக்கிழமை நடக்குமா. நைட்டு பயணத்தை தொடருவாங்களாம். காலையில் இங்கே வந்து காவடி எடுத்து ஆற வரமாக இருக்குமா. அவ்வளோ அழகான நிகழ்ச்சி இப்போ வரைக்குமே இங்கே நடக்குதாம். இது 35 வருஷத்துக்கு மேலாவே இந்த ஊரில் நடந்துட்டுருக்கு அப்படின்னே சொல்கிறாங்க. ரொம்ப அழகான கோவில். உள்ளார காட்டுக்குள்ளார இருக்கிற ஒரு கோவில் மாதிரி தான் இந்த கோவில். இது பொக்கிஷம் மாதிரிங்க. முருகரோட கால்பட்ட கோவில் அப்படின்னு சொல்கிறது. வள்ளி தெய்வானி முருகரோட பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. முருகர் ரொம்ப அழகான காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பாரு. இது கூடவே வெளியில அம்பாளுக்கு தனி சன்னதியும் உண்டு. இந்த கோவிலுக்கு நீங்கள் போகணுன்னா எப்போ போகணும் அப்படின்னா காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும். நீங்கள் கார்த்திகை சஷ்டி அப்படின்னும் முருகப்பெருமானுக்கோ சிவபெருமானுக்கோ உகந்த நாளில் போனீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நேரங்களுமே திறந்து வச்சுருப்பாங்க. இந்த ஊருக்கு எப்படி போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை வந்துட்டிங்கன்னா அங்கிருந்து பஸ் இருக்குங்க. அதாவது திருவிடைக்கழி அப்படின்ற ஊரில் நீங்கள் இறங்கணும். இந்த பஸ் பொறையார் போகிற பஸ்லாம் சில பஸ்ஸு இந்த வழியாக போகும். அது கூடவே திருக்கடையூர்லேருந்து இந்த கோவில் கொஞ்சம் கிட்டக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் இருக்கும் அப்படின்றாங்க. செம்பனார் கோவில் வழியாகவும் இந்த கோவிலுக்கு வரலாம் அப்படின்றாங்க. நீங்கள் இந்த கோவிலுக்கு போகணுன்னா என்ன மாதிரி பஸ்லேயே போகலாம். எப்படின்னா காலையில் 10 மணிக்குள்ளார நீங்கள் மயிலாடுதுறை ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்கன்னா அங்கிருந்து 25ன்னு ஒரு பஸ் இருக்கும். அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா இந்த கோவிலில் வந்து இறக்கி விட்டுருவாங்க. அதே மாதிரி நீங்கள் இங்கேருந்து போகணும் அப்படின்னா சாயந்தரம் 2:30 மணிக்கு, அதாவது மத்தியான நேரத்தில் 2:30 மணிக்கு அந்த பஸ் வரும். 2லேருந்து 2:30 மணிக்குள்ளார முன்னாடியும் வரலாம் பின்னாடி வரலாம். ஆனால் அந்த டைமிங்கில் கண்டிப்பாக வந்துடும். அந்த பஸ்ஸில் இறங்கி நீங்கள் திரும்பவும் மயிலாடுதுறைக்கு வந்துடலாம். ரொம்ப ஈஸியான வழி இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். சுற்றிட்டு வரதெல்லாம் ரொம்ப தூரமாக இருக்குது. அதனால் இந்த வழியை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக போய் இங்கே உள்ள முருகப்பெருமானை பார்த்துட்டு வந்துடுங்க. ரொம்பவுமே அழகான காட்சியில் இங்கே அவர் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பார். இந்த திருவிடைக்கழிக்கு பக்கத்தில் உள்ள ஊர் செம்பனார் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ரொம்ப தூரம். பக்கத்தில் உள்ள ஊர் என்ன அப்படின்னா தில்லையாடி. ஆனால் தில்லையாடியிலேருந்தே உள்ளார 3 கிலோமீட்டர் தள்ளி தான் இங்கே முருகப்பெருமான் இருக்காரு. குராவடி குமரனோட நான் இங்கேருந்து விடைபெறேன். இதை மாதிரி இன்னொரு அழகான கோவிலில் நான் உங்களை சந்திக்கிறேன்.